Pudukkottai, Thanjavur, Thiruvarur, Nagai உட்பட பதிமூன்று மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. ஐந்து நாட்கள் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். கோவை மாநகர் முழுவதுமாக காலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேல் மிதமான மழை. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி. திருச்சியில் வெளுத்து வாங்கிய மழையால் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள் கணுக்கால் அளவு தேங்கிய மழைநீர். தண்ணீரிலேயே பல மணி நேரம் காத்திருந்து பெருமாளை தரிசிக்கும் பக்தர்கள். ஹரியானா தேர்தலில் காலை ஒன்பது மணி வரை ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று விழுக்காடு வாக்குகள் பதிவு. வரிசையில் நின்று ஜனநாயக கடமையாற்றும் மக்கள். ஹரியானா தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களிக்குமாறு ராகுல் காந்தி எக்ஸ் பதிவு. காங்கிரசுக்கு அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாஜக அளிக்கும் ஆயுதமாக மாறும் என்றும் கருத்து. சேலத்தில் மது போதையில் பள்ளி மாணவி மீட்கப்பட்ட விவகாரம். குளிர்பானத்தில் மது கலந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற இரும்பு வியாபாரி கைது. லெபனானில் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் ராணுவம் நான்கு நாட்களில் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் அறிவிப்பு. நாற்பது நாட்களுக்கு முன்பே தனக்கு சிகிச்சை செய்ய வேண்டியிருப்பதாக நடிகர் rajinikanth கூறினார். அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் கூலி படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என்று இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் பேட்டி.
இப்போ பத்து நாள் பிரேக், ஏன்னா சாருக்கான அந்த ப்ராசஸ்னால. ஸோ திருப்பி அக்டோபர் ஃபிஃப்டீன்த்ல இருந்து ஷூட் ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதுதான் ஸ்கெட்யூல்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் சுமார் முப்பத்தி ஒரு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களும் பறிமுதல். சென்னை மதுரவாயலில் கல்லூரி மாணவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சக மாணவர்கள். சாலையில் நடந்த மோதல் குறித்து காவல்துறை விசாரணை. தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கு உள் ஒதுக்கீடு வழங்கியது செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஆகஸ்ட் மாதம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிரான சீராய்வு மனுக்களை தள்ளுபடி செய்தும் உத்தரவு.
ஆயுத பூஜை தொடர் விடுமுறையொட்டி வரக்கூடிய ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமான சாகசத்தின் கடைசி ஒத்திகை. நாளை சாகசத்தை காண வரக்கூடிய மக்களுக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படக்கூடிய நிலையில் போக்குவரத்தும் மாற்றம். மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நியூசிலாந்தின் அமெலியா ரன் அவுட் செய்யப்பட்ட நிலையில் டெட்பால் என்று அறிவிக்கப்பட்டதால் சர்ச்சை. நடுவர்களிடம் இந்தியா முறையிட்டதும் முடிவில் மாற்றமில்லை என்று கூறியதால் அதிருப்தி. சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியை காண பல்லாயிரக்கணக்கானவர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரம் செய்யப்பட்டுள்ளன. கள தகவலுடைய நேரானுடைய சிறப்பு செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், எவ்வளவு பேர் வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது? எது போன்ற போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு?
தேவபிரியன், விமான சாகச நிகழ்ச்சியானது நாளை காலை பதினோரு மணிக்கு தொடங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில அதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு போலீசார் வந்து மிக தீவிரமாக மெரினா கடற்கரையில செய்யப்பட்டு வரதை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மெரினா கடற்கரையினுடைய இந்த பரப்பளவு கிட்டத்தட்ட பட்டினம்பாக்கம் வரைக்கும் நம்ம மூன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து தற்போது இதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பா இந்த விவேகானந்தரனுடைய இல்லம் எதிர்ப்ப எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில மட்டும் அதிக அதிகப்படியான மக்கள் கூடுவாங்கன்ற காரணத்திற்காக முழுமையாக தடுப்பு வேலிகள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கேலரிக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் என்ற விதத்துல இந்த பகுதி முழுக்க தற்பொழுது அந்த வியூ கேலரி வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை பல்வேறு போக்குவரத்து மாற்றங்கள் வந்து இருக்கிறது. குறிப்பா அந்த காமராஜர் சாலையை பொதுமக்கள் யாரும் பயன்படுத்த முடியாது. அவர்கள் நடந்து மட்டும் மட்டுமே உள்ளே வருவதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. விவிஐபி என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு மட்டுமே அந்த நீல நிற பாஸ் கொடுக்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்மளுடைய பிரசிடென்சி காலேஜ், அதே போல இங்க இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியில் வந்து அந்த பார்க்கிங் ஏரியாக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி குறிப்பாக பல்வேறு சாலைகள்ல குறிப்பா நம்ம திருவான்மியூர்ல இருந்து பாரிஸ் நோக்கி செல்லக்கூடியவங்க இந்த ரோடை வந்து பயன்படுத்த முடியாது, காமராஜர் சாலையை பயன்படுத்த முடியாது. அதே போல பாரிஸ்ல இருந்து அடையார் திருவான்மியூர் செல்லக்கூடியவங்க இதே பகுதி வந்து மீண்டும் இருவழி மார்க்கமும் வந்து பயன்படுத்த முடியாது. ஆனால் அதற்கு பதிலாக வாலாஜா சாலை வழியாக அவர்கள் இந்த வியூ கேலரிக்கு வருவதற்கான அந்த ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பத்திற்கும் மேற்பட்ட இடங்கள்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டி, தீவுத்திடல், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக நம்மளுடைய கலைவாணர் அரங்கம், இது போன்ற இடங்கள்ல பத்திற்கும் மேற்பட்ட இடங்கள்ல பிரம்மாண்டமான அந்த பார்க்கிங் ஏரியாக்கள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளே வரக்கூடிய நபர்கள் கட்டாயம் ஒரு குடை, அதே போல வந்து கேப் இதெல்லாம் எடுத்துட்டு வரணும். ஏன்னா கடுமையான வெயில் இன்னைக்கு காலையிலே நம்மளால பார்க்க முடிகிறது. நாளை காலை பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி அப்படிங்கிறதுனால உச்சபட்சமான அந்த வெயில் நேரம் அப்படிங்கிறதுனால கடுமையான வெயில் இருக்கும். எனவே குடிநீர் கட்டாயமா எடுத்துட்டு வரணும். அதே போல கொடை எடுத்துட்டு வரணும், கண்ணாடி எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் இருந்தா இந்த சாகச நிகழ்ச்சியை ரொம்ப ஆர்வத்தோட பார்க்க முடியும். அதே போல இந்த பகுதியை பொறுத்தளவிற்கு பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் செஞ்சிருக்கிறாங்க. உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கும் ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்கள் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய டேங்குகள்ல தண்ணீர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை வாட்டர் கேன்ல எடுத்துட்டு வராதவங்க அந்த தண்ணீரை வந்து பயன்படுத்திக்கலாம். இது போன்ற பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பா இங்கே வந்து வியூ கேலரி வந்து குறிப்பாக ஆர்மி ஆபீசர்ஸ், அதே போல நேவி, ஏர்ஃபோர்ஸ் உள்ளிட்ட ஆபீசர்ஸ்க்காக தனியாக பிரத்யேகமான வியூ கேலரி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் இந்த ஏர்போர்ஸினுடைய அந்த சாகச நிகழ்ச்சியை ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும். அந்த
விரிவான தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.
சென்னை மெரினா கடற்கரையில் நாளை விமான சாகசம் நடைபெற உள்ளதால் அதனை ஒட்டி காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து விவரிக்கிறார் செய்தியாளர் நந்தா.
வரக்கூடிய ஆறாம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் நடக்கக்கூடிய ஏர் ஷோ மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல பல்வேறு போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கு. அது தொடர்பான ஒரு வரைபடத்தை போக்குவரத்து காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தை வச்சு பார்க்குறப்ப வாகனங்களுக்கான அனுமதி அன்றைய தினம் காமராஜர் சாலையில முற்றிலுமாக தடை விதிக்கப்படுது. அதாவது மெரினா கடற்கரையில அன்றைய தினத்துக்கு வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. திருவான்மையூர்லேருந்து நீங்க பெசன்ட் நகர் வழியா பட்டினப்பாக்கம் வழியா பாரிஸுக்கு போகணும் அப்படின்னா மாற்று வழிகளை பயன்படுத்தணும் அப்படின்னு போக்குவரத்து காவல்துறை சொல்லியிருக்கு. உதாரணமா சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையிலிருந்து காந்தி மண்டபம், அண்ணா சாலை இந்த வழியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பாரிஸ்ல இருந்து நீங்க திருவான்மியூர் போகணும் அப்படின்னாலும் காமராஜர் சாலையில போக்குவரத்துக்கு அனுமதி கிடையாது. போர் நினைவு சின்னம் வரைக்கும் தான் வாகனங்கள் அனுமதிக்கப்படும். அங்கிருந்து மவுண்ட் ரோட்ல இருந்து நீங்க ஸ்ட்ரைட்டா திருவான்மியூர் போகணும் அப்படின்னு காவல்துறை அறிவுறுத்திருக்கிறாங்க. அதே போல அன்றைய தினத்துல இந்த காமராஜர் சாலையை இணைக்கக்கூடிய சிவானந்தா சாலை, வாலாஜா ரோடு, பாரதி சாலை, பெசன்ட் ரோடு, ஆர்கே ரோடு இந்த வழிகளில் வந்தாலும் கூட காமராஜர் சாலைக்கு நெருங்கக்கூடிய இடங்கள்ல போக்குவரத்து தடுக்கப்படும் அப்படின்றது இந்த மேப் நமக்கு சொல்லுது. அதே போல பல்வேறு இடங்கள்ல இந்த ஏர் ஷோவை பார்க்க வர்றவங்களுக்கான கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. காமராஜர் சாலையில விவிஐபிக்களுக்கான கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் அப்படின்னு பார்க்குறப்ப நான்கு இடங்கள்ல அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பா லேடி வெலிங்டன் கல்லூரி, பிரசிடென்சி காலேஜ், கடற்கரை ரோட்ல, அதே போல சுவாமி சிவானந்தா சாலையில பார்க்கிங்கான வசதிகளை செஞ்சிருக்கிறாங்க. சாந்தோம் சாலை வழியாக நீங்க இந்த ஏர் ஷோக்கு வரீங்க அப்படின்னா காது கேளாதார் மற்றும் வாய்ப்பேசாதோர் சிஎஸ்ஐ பள்ளி, அதே போல புனித சாந்தோம் பள்ளி, செயின்ட் பெஸ்ட் மைதானம், கத்திட்ரல் ஆரம்ப பள்ளி, சமுதாய கூடம் சாந்தோம், லூப் ரோடு இந்த இடங்கள்ல பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. ஆர்கே சாலை வழியா வந்தீங்கன்னா எம்ஆர்டிஎஸ் லைட் ஹவுஸ் சாலை, அதே போல என்கேடி பள்ளி, குயின் மேரிஸ் கல்லூரி, புனித இபாஸ் பள்ளி இந்த இடங்கள்ல பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. வாலாஜா சாலை வழியாக நீங்க இந்த ஏர் ஷோக்கு போகணும் அப்படின்னா கலைவாணர் அரங்கம், ஓமந்தூரார் மருத்துவமனை மைதானம், அதே போல விக்டோரியா விடுதி மைதானம் இந்த இடங்கள்ல உங்களுக்கான வசதி செஞ்சிருக்கிறாங்க. மவுண்ட் ரோடு வழியாக நீங்க இந்த ஷோ போறீங்க அப்படின்னா தீவுத்திடல் மைதானம், பிடபிள்யூடி மைதானம், அதே போல எம்ஆர்டிஎஸ் சிந்தாதிரிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்ல உங்களுக்கு பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடங்கள்ல குறிப்பிட்ட இடங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு வாகனங்கள் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஆயிரம் கார்கள் வரைக்கும் தீவுத்திடல் மைதானத்துல நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செஞ்சு செய்யப்பட்டிருக்கு. அதே போல ஐந்தாயிரம் பைக்குகள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. அதே போல பொதுப்பணித்துறையினுடைய கிரவுண்ட்ல நூறு கார்கள், நூறு பைக்குகள் இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடங்கள் இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
வங்கக்கடலின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் நேற்று பரவலாக மழை பொழிந்தது. இன்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
ஈரோடு மாவட்டத்தில் காலை முதலே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் மாலையில் கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு மணி நேரம் கனமழை கொட்டியது. சாலையில் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விடாத்திகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு மணி நேரம் கனமழை கொட்டியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில், சட்டநாதபுரம், திருமுல்லைவாசல், கொள்ளிடம், பூம்புகார் உள்ளிட்ட பகுதிகளில் மாலையில் மழை கொட்டியது. மதுரையில் சூறைக்காற்றுடன் கொட்டிய கனமழையால் மரங்கள், மின் கம்பங்கள் சாய்ந்து விழுந்ததில் வாகனங்கள் சேதமடைந்தன. கோரிப்பாளையம், சிம்மக்கல், முனிச்சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பதினைந்து நிமிடங்களுக்கு சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டியது. மழையால் நகரின் ஒரு சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் சுற்றுவட்டாரங்களில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் மழை பொழிந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி மற்றும் சுற்று வட்டாரங்களில் இடி மின்னலுடன் ஒரு மணி நேரம் கனமழை கொட்டியதால் சம்பா சாகுபடி பணிகளில் ஈடுபட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் சுற்று வட்டாரங்களில் அரை மணி நேரம் பலத்த மழை கொட்டியது. இதனால் இதமான சூழல் நிலவியது. திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு மணி நேரம் கனமழை கொட்டியது. போதிய தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டு வந்த விவசாயிகளுக்கு இந்த மழை பேருதவியாக அமைந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மற்றும் சுற்று வட்டாரங்களில் கனமழை கொட்டியதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வாணியம்பாடி மற்றும் சுற்று வட்டாரங்களில் மூன்றாவது நாளாக இரண்டு மணி நேரம் கனமழை பெய்தது. சாலையில் பெருக்கெடுத்த வெள்ளத்தால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே பி மேட்டூரில் ஒரு மணி நேரம் கொட்டிய மழையால் ஐந்து வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, பாபநாசம், ஐயம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக மழை பெய்தது. பெரம்பலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டிய மழையிலும் காங்கிரஸ் தொண்டர்கள் குறும்பனை முதல் கருங்கல் வரை மத நல்லிணக்க நடைப்பயணம் மேற்கொண்டனர். இதனிடையே புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, நீலகிரி, ஈரோடு, சேலம், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
அக்டோபர் மாதத்தில் இயல்பை விட மழை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்திருக்கிறார். News eighteen tamilnadu தொலைக்காட்சி செய்தியாளர் சுபாஷ் பிரபுவுடன் அவர் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு வந்து முதல் பாதி வந்து வெப்பசலனம் காரணமாக ஏற்படக்கூடிய மழை தான், இடிமின்னல் இருக்கக்கூடிய மழை. ஏன்னா வந்து நம்ம அந்த ஆங்கிலத்தில் டிரான்சிஷன் சொல்லுவோம். தென்மேற்கு பருவமழை காலம் விடை பெற்று வடகிழக்கு பருவமழை காலம் துவங்குவதற்கு ஏதுவாக காற்றின் திசை மாறும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றாக மாறும். அது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று மாறும்போது நம்ம வடகிழக்கு பருவமழை துவங்குது. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல பெரும்பாலும் இடிமின்னலுடன் கூடிய வெப்பசலன மழை தான் ஏற்படும். அதுதான் அக்டோபர் முதல் பாதியில் நம்ம எதிர்பார்க்க போறோம். படிப்படியா காற்றின் திசை மாறும்போது வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான சூழல் வரும்போது கடலோர பகுதிகளில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அது வந்து காற்றின் திசை கிழக்கிற்கு மாறுவதற்கு முன்பு கடலோர பகுதிகளில் பெரும்பாலும் மழை கம்மியா இருக்கும், உட்புற பகுதியில் ஜாஸ்தியா இருக்கும். காற்றின் திசை கிழக்குக்கு மாறின உடனே வடகிழக்கு பருவமழை தூங்கும் சமயத்திலிருந்து கடலோர பகுதிகளில் மழை அதிகரிக்கும். எம்ஜேஓ மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் நம்ம அது வந்து இந்திய பெருங்கடல் பகுதிகளை மேற்கிலிருந்து கிழக்காக நகரப்போகுது. இது நகரும் போது இந்த மழையின் தன்மை, புயலின் தன்மை, வெப்பசலனம் காரணமாக ஏற்படக்கூடிய மழையின் தன்மை எல்லாமே வந்து மிகைப்படுத்தப்படும். அப்ப என்ன ஆகும்னா வந்து நம்ம மழையின் தாக்கமை அதிகரிக்கும் நிலைமையை எதிர்பார்க்கலாம். ஸோ என்ன ஆகும்னா நமக்கு வந்து உங்களுக்கு அக்டோபரை பொறுத்த வரைக்கும் இந்த மேடன் ஜூலியன் ஆசிலேஷன் வந்து இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கிறதுனால இயல்பிற்கு அதிகமாகவே நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல் பாதி உட்புற பகுதிகளிலும் இரண்டாம் பாதி கடலோர பகுதிகளிலும் மழை அதிகரிக்கக்கூடும். வடகிழக்கு பருவமழை காலமே வந்து ஜனவரி வரைக்கும் நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது லானினாவோட அந்த ஆண்டோட தன்மை, அது விடைபெறுவது தாமதமாகக்கூடும். இது வந்து விவசாயி பெருமக்களுக்கு வந்து ஒரு பாதகமான சூழல். ஏன்னா வந்து நம்ம பொங்கல் சமயத்துல வந்து அறுவடை தயாராகக்கூடிய பல இடங்கள்ல அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். லானினா ஆண்டுகளை நம்ம பல முறை பார்த்திருக்கோம் வரலாறுல. பொங்கல் சமயங்களிலும் மழையும், சில சமயங்களில் ரிபப்ளிக் டே அளவு சமயங்களிலும் மழை நம்ம பார்த்திருக்கோம். இது வந்து லானினாவோட தன்மை.